Yeah. ஒரு படம் வந்து ஹண்ட்ரட் டேஸ் அண்ட் ஒரு சூப்பர் ஹிட்டாகிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் அண்ட் அதுக்கு பின்னாடி ஒரு மேஸிவ் டீம் அதை செலிப்ரேட் பண்ணுற டே தான் இன்றைக்கி ஸோ பிக் தேங்க் யூ டு ஆல் அஃப் யூ ஃபார் டேக்கிங் டைம் அண்ட் பீங் வித் அஸ் ஃபார் த ஹோல் ஃபங்க்ஷன் வி ஆர் ட்ரூலி பிளஸ்ட் ஏன்னா இது மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் ஃபிலிம் கமர்ஷியல் ஃபிலிம் அண்ட் மீனிங்ஃபுல் ஃபிலிம் வரது ரொம்ப கஷ்டம் ஸோ அதை வந்து கொடுத்ததுக்கு அஸ்வத் அண்ட் பிரதீப்க்கு ஒரு பிக் தேங்க்யூ அண்ட் எவ்ரி காஸ்ட் குரூப் டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு பிக் பிக் தேங்க்யூ ஐ திங்க் ஸ்கிரிப்ட் இஸ் கிங் ஐ திங்க் வித் லவ் டுடே அண்ட் வித் டிராகன் அதை வந்து திருப்பி திருப்பி இம்ப்ரூவ்வாகிற ஒரே விஷயம் வந்து அந்த நல்ல கதைகள் சொன்னால் எப்போவுமே வந்து தமிழ் ஆடியன்ஸ் அக்ராஸ் த வேர்ல்டு சப்போர்டர்ஸ் அது வந்து ரொம்ப கிளியராக எங்களுக்கு புரிஞ்சுது என்ன ஆனால் அவர் ஏதோ நம்பினார் பண்ணுவோம் போல அப்படின்ற மாதிரி ஒன்று இருந்துச்சு அதுக்கப்புறம் வந்து ஒரு கோமாளி நடந்துச்சு அதுக்கப்புறம் லவ்ட் டுடே எடுத்து முடிச்சிட்டு காம்ச்சேன் காம்ச்சேன் போது அவருக்கு பிடிச்சிருந்துச்சு அப்போ நான் சொன்னேன் ரிலீஸ் ஆகல இன்னும் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி கேட்டேன் வந்து எனக்கு ஒரு படம் நீங்கள் டைரக்ட் பண்ணுவீங்களா சரி கொஞ்சம் எனக்கும் கொஞ்சம் நியாயம்லாம் இருக்குது எனக்கும் தெரியும் அவர் வந்து ஓமை கடவுள்ல வந்து சூப்பர் ஹிட் அப்போது அவரோட அடுத்த படமும் ஒரு பெரிய பட்ஜெட்லேயோ நல்ல சம்பளம் இந்த இதெல்லாம் ஆசை இருக்கும்னு ஒரு ஃப்ரெண்டாக நானும் வந்து அதுதான் ஆசைப்படுறேன் அவருக்கு ஒரு பெரிய பட்ஜெட் படம் அதெல்லாம் கிடைக்கணும்னு ஸோ நானே சொல்லிட்டேன் ப்ரோ ஒரு மார்க்கெட்டில் நான் பெருசு பண்ணிட்டு உங்களுக்கு சம்பளம் தர அளவுக்கு ஒரு இதெல்லாம் வந்துடுச்சுன்னா எனக்கு பண்ணுவீங்களா அப்படின்றது இருந்துச்சு நீ மார்க்கெட் பெருசு பண்ணிட்டு வாடா நான் பண்றேன் அப்படின்னா அப்புறம் நான் என்ன நினைச்சேன் ஒரு கொஞ்சம் வருஷத்தில் கொஞ்சம் படத்தில் இது நடக்கும் அப்போது அஸ்வத்தோட நம்ம ஒரு படம் பண்ணுவோம் ஆனா அது ஒரே படத்துல நடக்க வச்சது நீங்கள் தான் முடித்த உடனே அதான் அதுக்கேற்ற ஒரு மார்க்கெட் வந்து உண்டாச்சு அப்போது எனக்கு சொன்ன மாதிரியே அவரே கால் பண்ணிட்டார் கால் பண்ணி என்னடா படம் பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்டார் ஸோ இப்போ இதுலேருந்து வந்து ஒரு இந்த டிராகன் நடக்கிறதுக்கு வந்து ஒரு இந்த இதுலேருந்து ஒரு மூணு ரீசன் இருக்கு ஒன்று அஸ்வத் அவங்க வந்து சொன்ன வார்த்தையை காப்பாற்று அந்த மாதிரி அவர் வந்து சொன்ன வார்த்தையை காப்பாற்றினார் என்னென்னா இது வரைக்கும் அது மட்டும் இல்லை எனக்கு வந்து அதை மார்க்கெட் பெருசு பண்ணிட்டு வடா பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவரே கால் பண்ணாரா அது ஒரு விஷயம் அடுத்த விஷயம் உனக்கு ஒரு நல்ல படம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார் பண்ணார் மூணாவது விஷயம் உண்மையாக சொன்னார் ஹண்ட்ரட் டேஸ் படம் ஓடண்டா நான் அந்த மாதிரி ஒரு படம் பண்ணுறேன் ஸோ சொன்ன வார்த்தையை காப்பாற்று நினச்சதுக்கு தேங்க்ஸ் ஸோ அதனால்தான் இந்த முதல் ரீசன் இந்த படம் ட்ராகன் நடந்ததுக்கு ரீசன் இன்னொரு ரெண்டாவது ரீசன் வந்து அன்றைக்கி ஒரு வெச்சு அந்த ஒரு குருட்டு நம்பிக்கை நடிச்சா ஹீரோ தான் அப்படின்னு அதுக்கு ஒரு லாஜிக்கே இல்லை நினச்சி பார்த்தா இப்போ எப்படி அப்படின்னு நினச்சி தெரியல அது ஏதோ நடந்துருச்சு மூணாவது வந்து நீங்கள் கொடுத்த அந்த வெற்றி லவ் இந்த படம் சீக்கிரமாக நடந்துச்சு அதுக்கப்புறம் முக்கியமாக வந்து ஏஜிஎஸ் ஆமாம் சி எங்களுக்கு இது வந்து எங்களோட ரெண்டாவது ஹண்ட்ரட் டே ஃபங்க்ஷன் அப்போது இதுலேருந்து எங்கள் ஜேர்னி எவ்வளோ பெருசாக இருந்துருக்கும் எங்களுக்கு எங்களுக்குள்ளே என்ன ரிலேஷன்ஷிப் இருக்கும் அப்படின்றது இப்போ நாங்கள் ஃபீல் பண்ணுறத தாண்டி உங்களுக்குமே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க ஏன்னா நான் வந்து இந்த லவ் டுடே பண்ணும்போது இன்னொரு படமும் பண்ணுறோம் அப்படின்னு இதை தான் பேசணும் அந் ஸோ லவ் டுடே முடித்த பிறகே வந்து என்ன படம் பண்ணலாம் ஏன்னா வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஆஃப் லவ் டுடே வந்து ஒரு மேஜிக் அப்படின்னு வந்து பிராண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ இதை திருப்பி ஒன்று பண்ணணுமே என்ன பண்ணலாம் இது வந்து சாட்டிஸ்ஃபை ஆகும் அப்படின்றது ரொம்பவே யோசிச்சுட்டே இருப்பேன் ஸோ இன்னொரு படம் டேரக்ட் பண்ணி ஆக்ட் பண்ணலாமா இதெல்லாம் வந்து போயிட்டே போது தான் ஏற்கனவே ஏஜிஎஸும் அஸ்வத் ப்ரோவும் வந்து பேசியிருந்தாங்க ஒரு படம் பண்ணுறது அவங்களும் பேசியிருந்தாங்க ஸோ இது கரெக்டாக வந்து ஒரு மாதிரி அமையும் சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி தான் எனக்கு ட்ராகன் அமைஞ்சுது ஸோ இந்த ஏஜிஎஸோட இருக்கிற இந்த ஜேர்னி எனக்கு வந்து இன்னும் போயிட்டே இருக்கும்னு நான் நினைக்கிறேன் நம்புகிறேன் தேங்க்யூ அகோரம் சார் கணேஷ் சார் சுரேஷ் சார் அச்சனா மேம் ஐஸ்வர்யா மேம் வெங்கட் மாணிக்கம் சார் ஸோ இட்ஸ் அ ஸ்வீட் ஜேர்னி எங்களுக்கு இன்னும் தொடர்ந்து பண்ணிகிட்டே தான் இருக்க போகிறோம் அதை தாண்டி இது வந்து என்னோடய மூணாவது ஹண்ட்ரட் டே ஃபங்க்ஷன் ஸோ கோமாலி ப்ளக் டு அதுக்கப்புறம் ட்ராகன் ஹேட்ரிக் இந்த ஆனால் இந்த படம் டிராகன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் இந்த படத்தோட வெற்றி ஏன் அப்படின்னா இப்போ கோமாலி ஹிட் போது வந்து ஒரு படம் ஹிட் ஆகிடுச்சு எப்போவுமே அந்த ரெண்டாவது படம்ன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு டேரக்டராக இல்லைன்னா ஃபஸ்ட்டு படம் லக்கு மாதிரி ஆகிடும் ஏதோ ஒரு படம் வந்து ஓடிச்சி அப்படின்ற மாதிரி ஆகிடும் ஸோ அதனால் ரெண்டாவது படம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நினச்சி ஆனால் அந்த ரெண்டாவது படமும் எனக்கு ஃபஸ்ட்டு படம் மாதிரி ஆகிடுச்சு லவ் பிடினா அதுலேயும் வந்து நடி தடவை நடித்ததுனால அது ஃபஸ்ட்டு படம் மாதிரி ஆயிடுச்சு ஸோ அதுக்கப்புறம் அந்த படம் ஓடிச்சு வெற்றி ஸோ அப்போது டேரக்டராக ரெண்டு படம் ஓடிச்சு ஓகே நான் டேரக்ட் பண்ணுவேன் ஆனால் இப்போ ஆக்டராக திரும்ப ஒரு படம் தான் ஹிட் ஏதோ ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சு இல்லை மொண்டை மொண்டரோ அந்த மாதிரி லக் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து இப்போ ரெண்டாவது படம் திருப்பி ஆக்டராக ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு இன்னொன்று என்னென்னா சரி நானே டேரக்ட் பண்ணி இவரே டேரெக்ட் பண்ணி இவரே எடுத்துட்டாரு அது பாசிபிள் இன்னொருத்தங்க டேரக்ஷனில் எப்படி நடிப்பாங்க ஒரு ஆக்டராக தானே இன்னொருத்தர் டேரக்டரில் ஃபுல்லாக நடிக்கணும் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை ஸோ இதெல்லாம் சேர்ந்து ட்ராகனில் வந்து விழுது லவிட்டோட எக்ஸ்பெக்டேஷனும் ட்ராகனில் வந்து விழுது ஸோ அந்த இந்த படம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாகவே இருந்துச்சு இதோட வெற்றி இந்த ரெண்டாவது படமாக எனக்கு ஹிட் ஆனதுக்கு அதுக்கப்புறம் இப்போது ரெண்டு படம் டேரக்டராக ரெண்டு படம் ஆக்டராக எனக்கு ஹிட் ஆனதுக்கு இப்போது முக்கியமான ரீசன் வந்து இப்போது அஸ்வத் ஏஜிஎஸ் அண்ட் அதெல்லாம் தாண்டி ஆடியன்ஸ் நீங்கள் ஏன் அப்படின்னா இந்த இடம் இப்போ ரொம்ப பெரிய இடம் நீங்கள் கொடுத்தது ஃபஸ்ட்டு படமே எனக்கு வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போய் நிற்க வச்ச உயரமோ இடமோ வந்து ரொம்ப பெருசு அதை தாண்டி திருப்பி வந்து டிராகன்ல வந்து நீங்கள் கொடுத்துருக்குற இடம் வந்து ரொம்ப பெருசு இதுக்கு நான் வந்து என்றைக்குமே வந்து உங்களுக்கு நன்றி கடனோடு தான் இருப்பேன் என்ன சொல்கிறது அது ஒரு ஃபீலிங்கு எனக்கு வந்து எக்ஸாக்டாக அதை சொல்ல தெரியல ரொம்ப தேங்க்ஸ் தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் எனக்கு கொடுத்துருக்க இடம் ரொம்ப பெருசு என்றைக்குமே இந்த பிரிவாக இருக்கேன் தேங்க்யூ வந்திருந்தேன் ஸோ வந்திருக்க எல்லாருக்குமே நன்றி ப்ரெஸ் அண்ட் மீடியா தேங்க்யூ ஆக்சுவலாக நான் வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சிருந்தேன் எல்லாருக்கும் தேங்க்ஸ் சொல்லலான்னு ஆனால் இந்த அவார்ட் ஃபங்க்ஷனே வந்து கிட்டத்தட்ட எல்லோரும் பேரும் போனதுனால சொல்ல வேணாம்னு நினச்சேன் ஆனால் வந்து ஏதோ எனக்கு தனியாக சொல்லிடணும்னு தோணுச்சு ஒரே நிமிஷத்தில் அப்படியே ட்ரெயின் மாதிரி ஓடிடுறேன் லியோன் லியான் டிஓபி நிக்கேத் போமி திரும்ப அடுத்த படம் பண்றோம் ஜேம்ஸ் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஒட் ஆல்பம் எடிட்டர் பிரதிபி ராகு எங்களுக்கு இது மூணாவது ஹண்ட்ரட் நாங்கள் தொடர்ந்து மூணு படம் ஒர்க் பண்ணிட்டோம் ஸோ ஆர்ட் டைரக்டர் செல்வகுமார் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் வெங்கட் மாணிக்கம் சார் காஸ்டியூம் டிசைனர் பிரவீன் ராஜா தினேஷ் சவுண்ட் டிசைன் சச்சின் ஹரி சவுண்ட் மிக்ஸிங் கிருஷ்ணன் சார் போஸ்டர் டிசைன் கபிலன் ஃபோட்டோகிராஃபர் கபிலன் ஸ்டில்ஸ் ஆகாஷ் டிஐ சுரேஷ் ரவி மேங்கோ போஸ்ட் லிரிக்ஸ் விக்னேஷ்வன் கோசேஷா அப்பெல்லோ விக்னேஷ்வன் ப்ரோ வரல அப்புறமா நான் உங்களை வந்து பார்த்துக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் ப்ரோ கோசேஷா தேங்க்யூ அப்பெல்லோ மாட்டிகிட்டார் நிறைய கிட்ஸ் எல்லாம் பாடிக்கிட்டே இருக்காங்க நான் பார்க்கும் போதெல்லாம் தேங்க்யூ அண்ட் சிங்கர்ஸ் எஸ்டிஆர் சார் अनिरुद्ध सर राजा सर राम, प्रदीप कुमार सज्जना पीआरओ निखिल मुर्गन सर विएफ एक्स डी नोट लॉर्व अंबानी असिस्टेंट डायरेक्टर्स रमेश विकी, बालाजी अजय विच्छु गौतम प्रभु चाणक्य मेकअप आर्टिस्ट पवित्रा हेयर स्टाइलिस्ट देव एम शेखर इन पर्सनल असिस्टेंट अब आलना रमेश डांस मास्टर சாண்டி மாஸ்டர் பிருந்தா மாஸ்டர் அசார் மாஸ்டர் ஜேடி மாஸ்டர் அனுஷா உங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸ் நீங்கள் தான் என்னோடய எஃபர்ட் அதிகமாக போனோம் ஸ்டண்ட் மாஸ்டர் திலீப் மாஸ்டர் விக்கி மாஸ்டர் இதில் ஒரு பெரிய சீக்வென்ஸாகி தான் என்னோடய ஃபர்ஸ்ட்டு ஸ்டண்ட்லாம் பண்ண போகிறோம் ஸோ தேங்க்யூ ஸோ மச் லிரிக் வீடியோ வெங்கி ராஜ்குமார் வெங்கி ஹாப்பி மேரிட் லைஃப் தான் ப்ரொடக்ஷன் மேனேஜர்ஸ் ராஜு சார் சக்தி சார் குமார் சார் ப்ரமோஷன் டி பிரேம் संतोष शेख एजीएस मार्केटिंग टीम शिवा चिन्ना, सुरेश, मनोज राधिका शिवानी थिंक म्यूजिक संतोष महेश महिन्णि अब नेटिक्स पार्टनर तौर इनो पड़ थैंक यू सो मच अभिषेक सुदर्शन एंड सैटेलाइट पार्टनर स्टार विजय सी रंगराजन सर डिस्ट्रीब्यूशन हेड माली सर अंडुगे मीना डिस्ट्रीब्यूटर्स मैत्रि मूवी मेकर्स पूर्वी पिक्चर्स डल्ईटर कृष्णा लिरीस्ट राम ज्योशास्त्री डिंग आसु हिंदी डल्गर संजय अदकटक डिस्ट्रिब्यूटर्स ओव इंटरनाशनल केरलास्ट्रिब्यूटर् पिक्चर्स ओवर्सी फार्म फिल्म सिंगपूर मलेशिया श्रीलंका आस्ट्रेलिया युनाटेड इंडिया एक्सपोर्ट नार्थ इंडिया ए ए पिक्चर सैलम एंड मधुरे मूवी ट्रेडर्स त्रीचि एरिया जीटी फिल्म कोयूर एरिया कंदसा सेम एट साट पार्टनर जियो स्टार ग्रूप अस्ट मिशं सविकुमारीवीएम सर अनुपमा कॉर्ज मरियम सर इंदम विजय सिर्षदेनपन जान अपोलो रवि जो मणि रमेश लक्ष्मण रोहित भुवेश्वरी वर्षि श्रदा अरुण तंग प्रकाश गणेश हरी क्या स्नेह मैम इवाना गोपिका अवेश जेन वेंकट माणिकं सर अश्वथ यू फॉर द कैम्यू अूनियर आटिस्टें पड़ा फालज्ञ पड़ो फुला, Uh, college Pasanga, uh, stuntmen, dancers, electricians, drivers, lightmen, carpenters, costumers, food department, SSN college, VIT college, overseas distributors, uh, theater owners, reviewers, press and media, meme creators, video editors, family, friends, fans. Thank you so much. I love you. Love you. Love you all. Thank you so much.